ஒன்றே போதும்! விதுரரின் விளக்கம்: நல்லதொரு உணவைத் தனித்து உண்ணலாகாது பகிர்ந்து உண்ண வேண்டும். எந்த ஒன்றையும் தனியாகத் தீர்மானிக்கலாகாது. தீர்த்த யாத்திரையில் தனித்துச் செல்லக் கூடாது. அனைவரும் உறங்கும் போது ஒருவன் மட்டும் விழித்திருக்கக் கூடாது. மேலுலகத்தை அடைய சத்தியம் ஒன்றே போதும். விஷம் பருகுபவன் ஒருவனைக் கொல்லும். அம்பு தைத்த ஒருவன் மடிவான். அரசியல் புரட்சி ராஜ்யத்தையே அழித்து பல்லாயிரம் மக்களைக் கொந்தளிக்கச் செய்யும். பொறுமை ஒன்றே அமைதிக்கு வழி. தர்மம் ஒன்றே எல்லா நன்மைகளையும் அளிக்கும். கல்வி ஒன்றே திருப்தி அளிக்கும். அகிம்சை ஒன்றே இன்பமளிக்கும். பொறுமை உள்ளவனிடம் உலகத்தார் ஒரே குற்றம் கண்டுபிடிப்பர். இவன் கையாலாகாதவன் என்று. திறமைசாலிக்கு பொறுமை ஆபரணமாகிறது. பொறுமை ஒன்றே அனைத்துத் தரப்பினரையும் வசப்படுத்தும். ராமனும் சீதையும் பொறுமையின் உதாரணமாகத் திகழ்ந்தனர். பொறுமை இல்லாதவன் பிறரையும் கெடுத்துத் தானும் கெடுகிறான்.